எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான இம்பார்ட்டன்டான பதிவு. இந்த பதிவை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, window கதவு கதவுல வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெய்னிங் சீசனில் நிறைய விஷக்கிருமிகள், ஜந்துக்கள் எல்லாமே இருக்கும். பல்லி, பூரா, தேள், ஸ்னேக், குட்டி ஸ்னேக் எல்லாமே இருக்கும், பதுங்கி இருக்கும். ஏன்னா ரொம்ப அதிகமாக வந்து மழை அதிகமாக வந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் விண்டோஸ் மேலே வந்து எல்லாமே ஏறுது. நீங்கள் நினைக்கலாம் பாம்பு செவுரு ஏறுறதில்ல, door கதவு ஏ கதவுல வந்து ஏறுறதில்ல நினைக்கலாம். ஆனால் இப்போ வந்து சர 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 சரன்னு ஏறுது. பாம்பு படிக்கட்டு ஏறுது, செவுரு ஏறுது, கதவு டோரில் இருக்குது. இது உண்மையாக நடந்த சம்பவங்க. ஏன்னா வீட்டோட கதவு மெயின் கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி ஸ்னேக்குன்றது இருந்திருக்கு. ஏர்லி மார்னிங் எப்பயுமே வந்து நம்ம door ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா, கதவை ஓப்பன் பண்ணும்போது அந்த டோரை ஓப்பன் பண்ணும்போது திடீர்னு கீழே விழுது அந்த குட்டி ஸ்னேக். நல்ல வேளை அதை வந்து பார்த்தாச்சு. ஓப்பன் பண்ணும்போது அந்த ஸ்னேக் நம்ம மேலே விழுந்தாலும் கடிச்சிருந்தாலோ மிகப்பெரிய ஆபத்து, உயிருக்கே ஆபத்தாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பெரிய பாம்புங்களை விட சிறிய பாம்பு இருக்கு இல்லையா, அதுக்கு விஷம் ரொம்ப ஜாஸ்தி. உடனே வந்து இறந்துருவாங்க. அந்த பயத்திலே நிறைய பேர் இறந்துருவாங்க சில பேர். உண்மையாக இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே சில பேர் பயத்தில் இறந்துருவாங்க, ஷாக்கில். அந்த மாதிரி உள்ளவங்களாம் என்ன பண்ண முடியும்? இன்னசென்ட் இன்னசென்ட் பர்சன்ஸ்லாம் என்ன பண்ண முடியும்? போல்டாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். லாஸ்ட் video வில் ஒன்று போட்டிருந்தேன், மலை பாம்பே ஒருத்தர் கையாண்டிருக்காரு, ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இன்னொன்று சொல்கிறேன், ஒருவோட பதிவு ஒன்று பார்த்தேன். பதிவில் வந்து அந்த பாம்பு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தாக்கும். ரெடியாக இருந்துக்குங்க. மழை காலத்தில் லைட் போட்டுட்டு டோரை வந்து நாய்ஸ் சத்தம் போடுங்க, ரெண்டு வாட்டி தட்டுங்க. தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் ரூமாக இருந்தாலும் சரி, குளியல் அறையாக இருந்தாலும் சரி, தென் பாத்திங், அதான் குளியல் அறை, பாத்திங், டாய்லெட்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் பதுங்கி கூட இருக்கலாம். எல்லாத்தையும் ஒரு அலாட் எச்சரிக்கையோடு பார்த்துட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சரி, ஏமாந்துடாதீங்க. ஏமாற்றம் மிருகத்திட்ட கூட நம்ம ஏமாந்துட்டா நம்மளை போட்டு தள்ளிடும். அதேமாரி நிறைய காடுகள்லேருந்து புலி, சிறுத்தை, யானை இதெல்லாம் வந்து தப்பிச்சு இப்போ எங்கே வராங்கன்னா முக்கியமாக மெயினான ஏரியாவுக்கு வராங்க. ஏன்னா மழைக்காலம் அதிகமானதுனால காட்டிலேருந்து அடைக்கலம் தேடி அவங்க நம்ம குடியிருப்பு பகுதிக்கு வராங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க. புலி அதுக்கிட்டேருந்து சிறுத்தைக்கிட்டேருந்துலாம் தப்பிக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு கழுத்தை தான் வந்து தாக்கும். உண்மையாக இல்லைங்களா? இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். இது உண்மையாக நடந்த சம்பவம். வளவனூரில் வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தை வந்திருக்கு. அதை வந்து நியூஸ் சேனல்லே வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று வந்து பிடிபட்டுச்சு, அதாவது இன்னொன்று வந்து தேடிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த வளவனூர் கிராமத்தில் சிறுத்தை வந்து வந்திருக்கதா தகவல் வந்திருக்கு. நியூஸ் சேனலே வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். இந்த மாதிரி விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் சேர்ந்தது இது ஒன்று மட்டும் தான் நமக்கு தெரியும். இதேமாரி பல இடங்களில் வந்திருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க. மக்களே விழிப்புணர்வோடு இருக்கணும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி திங்கப்படுவர் செல்ஃப். நான் ஏன் இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, இந்த பதிவு மூலயமா ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி அவங்க அலர்ட்டாக இருந்தாங்கன்னா I am very happy. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.